வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பது பூங்கா நகர் கோவை விமான நிலைய பகுதியைச் சேர்ந்த பூங்கா நகர் வீட்டு உரிமையாளர் மற்றும் குடியிருப்போர் நல சங்கத்தின் செயலாளர் திரு சிவா என்கின்ற சிவலிங்கம் அவர்கள். இவர் வந்து அந்த பூங்கா நகரில் ரொம்ப நாள் கிட்டத்தட்ட 10-15 வருஷமாக குடியிருக்கார். அந்த பூங்கா நகர் வந்து ஒரு உலக வங்கியின் திட்டம். அந்த பூங்கா நகர் ஏற்படுத்துவது உலக வங்கியின் திட்டத்தின் கீழ் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. ஸோ அதில் வந்து ஒரு சில பிரச்சனைகள், அதாவது common cause, common public cause, குடியிருப்போருக்கு ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறார். அது என்ன பிரச்சனைன்னு கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
ஸோ நீங்கள் வந்து ஒரு சில பிரச்சனைகள் சொல்கிறீங்க அந்த பூங்கா நகரில். இது ஆக்சுவலி என்ன பிரச்சனை?
ஆமாம், இப்போ வந்து tamilnadu வீட்டு வசதி வாரியத்தால் போடப்பட்ட சைட்டு தான் அந்த பூங்கா நகருங்க.
இந்த பூங்கா நகருங்கிறது எக்ஸாக்டாக எங்கே இருக்குங்க?
அடுத்து சித்ரா, அதாவது கோவை விமான நிலையம் உள்ளே போகிற வழியில் ரைட் சைடில் சர்வீஸ் ரோட்டில் தான் கடைசிங்க.
Okay, nearby airport.
Nearby airport. ஆமாம்,
So விமான நிலையத்துக்கு ரொம்ப அருகாமையில் இருக்குது.
ரொம்ப அருகாமையில் இருக்குதுங்க.
ஸோ ஓகே
காம்பவுண்ட் ஓரமாக இருக்குன்னு வச்சுக்கிங்களேன், அவ்வளோதான்.
ஓகே. அந்த அந்த பகுதியில் ஆக்சுவலாக வந்து அந்த விமான நிலைய அதிகாரிகள் இந்த போய் காலேஜுக்கு போகிறவங்க நிறைய பேர் தங்கியிருக்காங்க அப்படின்னு வச்சுக்கலாமா?
ஆமாங்க ஆமாங்க. அதுக்கு பிஹெச் காலேஜோட பேக் கேட்டும் அங்கே தான் வருது.
PG arts college back gate.
arts காலேஜோட back gate.
Okay.
ஆமாம்,
இப்போது இந்த பகுதியில் நீங்கள் எத்தனை வருஷமாக இருக்கீங்க? நீங்கள் எத்தனை வருஷமாக இந்த செயலாளராக இருக்கீங்க அந்த நலச்சங்கத்தில்?
நான் வந்து கிட்டத்தட்ட 20 வருஷமாக செயலாளர் இருக்கிறேன். வந்து எங்கள் குடி வந்து 25 வருஷம் ஆச்சுங்க. 20 வருஷமாக செயலாளராக இருக்கிறேன்.
ஓகே, அந்த பகுதியிலேயே நீங்கள் வீடு இருக்குது.
அதுவே தான் என்னுடைய வீடு இருக்குதுங்க.
இப்போ வந்து அந்த அந்த காலனி வந்து நீங்கள் ஒரு உலக வங்கி திட்டத்தின் கீழ் ஏற்படுத்தப்படுதுன்னு சொல்கிறீங்க.
ஆமாங்க, இது tamilnadu வீட்டு வசதி வாரியத்தால் அமைக்கப்பட்ட இந்த நகர்.
அதை பற்றி கொஞ்சம் தெளிவான விளக்கம் சொன்னீங்க நல்லாயிருக்கும்.
கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா காந்தி மாநகர், கோவை பூங்கா நகர் ரெண்டு தான் அந்த மாதிரி அமைச்சிருக்காங்க. இது வந்து ஏழை எளியோரும் அந்த ஏரியாவில் குடியிருக்கணுங்கிற நோக்கத்தில் தான் அந்த அரசு அந்த திட்டத்தை செயல்படுத்தி உலக வங்கி மூலமாக மானியம் பெற்று தான் அந்த உலக வங்கி திட்டம்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்கீமுக்கு பேர் அதான் பூங்கா நகர் உலக வங்கி திட்டம் தான். அதில் 932 சைட்டு மொத்தம் கால்பர் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ரோடு, ஒரு ரோடு வந்து 60 அடி ரோடும், ஒரு ரோடு வந்து 30 அடி ரோடுமா அப்ரோச் ரோடு கொடுத்துருக்காங்க. எங்கள் நகர்லேருந்து வெளியே சித்ரா வர்றதுக்கான ரோடு 60 அடி ரோடு தான் முதல்ல இருந்ததுங்க. இப்போ முன்னாடி வந்து 20 அடியாக சுருங்கிருச்சு. அது ஏர்போர்ட் என்க்ளோஸ்மெண்ட் வரனால ஒரு 40 அடி எக்ஸ்டெண்ட் எடுத்ததுனால இங்கே 20 அடியாக மாறிடுச்சு. என்ட்ரன்ஸில் கோவை விமான நிலையம் என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா எங்கள் ரைட் சைடோட சர்வீஸ் ரோடு 20 அடியாக மாறிடுச்சுங்க.
என்ட்ரன்ஸ்.
சரி, இதெல்லாம் கூட நாங்கள் சகிச்சு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இப்போ சமீபமாக என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, 932 சைட்டுக்கும் வந்து பாதாள சாக்கடை வசதியோடு தான் நம்ம கோவை வீட்டு வசதி வாரியம் அப்போது இருந்த காளப்பட்டி பேரூராட்சிகளை ஹேண்ட் ஓவர் பண்ணாங்க. காளப்பட்டி பேரூராட்சியில் வந்து பாதாள சாக்கடை இருக்கக்கூடிய ஒரே நகர் வந்து பூங்கா நகரம் தான் இருந்துச்சுங்க. கார்பரேஷனுக்குள்ள இருந்துச்சு, பேரூராட்சியில் நம்ம பூங்கா மட்டும் தான் இருந்துச்சு.
ஸோ காளப்பட்டி கார்பரேஷன் ஆருக்கு முன்னாடியே எங்கள் பாதாள சாக்கடை திட்டம் பெற்று.
அது இருக்கு, திட்டம் இருக்குதுங்க அங்கே.
ஓகே.
ஸோ அப்போ அந்த திட்டத்தில் உள்ள அந்த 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 கழிவுகளெல்லாம் ஒரு கிணத்துல வந்து விழும். அதை பம்ப் பண்ணி இன்னொரு இடத்துல சுத்திகரிப்பு பண்ணுற மாதிரி தான் அங்கே செட் பண்ணியிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் காம்பவுண்ட் ஓரத்துலேயே வரும். அது வந்து சுமார் ஒரு ஏக்கர் பக்கம் வருங்க. அது 2 கிணறு கட்டியிருக்கு, 3 கிணறு கட்டியிருந்தாங்க. அது ஒரு கிணத்துல வந்து ஃபில்டர் ஆகிற மாதிரி பேஸ் பண்ணியிருக்காங்க.
94லேயே இவங்க அது சேல் பண்ணி மக்கள் நிறைய குடி வந்துட்டாங்க. பார்த்தீங்கன்னா அப்போ மக்கள் கொஞ்சம் ஜனத்தொகை கம்மியாக இருந்துச்சு. இப்போ வந்து 932 வீட்லேயும் கிட்டத்தட்ட 10,000 பேர் குடியிருக்கிறாங்க. இவங்களுடைய மனித மலக்கழிவு அப்படி பம்பிங் பண்ணி அந்த ஸ்டோரேஜ் ரூமில் தான் விடுறாங்க. அதை சரியாக பராமரிக்காததுனால பார்த்தீங்கன்னா அந்த மனித மலக்கழிவுலாம் அப்படி ஓப்பனாக குளம் போல 4 அடி உயரத்துக்கு தேங்கி நிற்குதுங்க.
அதாவது ஏர்போர்ட் காம்பவுண்ட் வால் ஒட்டி.
ஒட்டி கிட்டத்தட்ட 2 ஏக்கரில் நீங்கள் கூகுளில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக தெரியும். ஏன்னா ஃபோட்டோ எடுத்தால் தெரியாது, நிறைய செடிகள்லாம் இருக்குதுங்க. இது கூகுளில் இருந்து இப்போ ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அணைக்கட்டு மாதிரி இருக்குதுங்க. அவ்வளோ கருப்பு கலர் தண்ணி தேங்கி நிற்குது. இது தேங்கி நிற்கிறதுனா 12 வருஷமாக தேங்கி நிற்குதுங்க.
ஸோ 12 வருஷமாக அந்த கழிவு தேர்வு தண்ணி.
தேங்கிட்டே இருக்குது. இப்போ பெரிய குளமா இருக்குது தண்ணி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிலத்தடி நீர் மாசுபட்டுட்டே இருக்குதுங்க. அது மட்டும் இல்லை, சிக்கன் குனியா பூங்கா நகர் பிருந்தா நகர்ல சிக்கன் குனியா ரொம்ப ஜாஸ்தி, வைரஸ் ஃபீவர்லாம் நிறைய வந்துட்டு இருக்குதுங்க. அதுக்கு இந்த கழிவுநீர் ஒரு காரணங்க.
ஸோ இது சம்மந்தமாக வந்து கோவை மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் கார்பரேஷன் கமிஷனருக்கெல்லாம் அது
நான் பலமுறை மனு கொடுத்துருக்கோம். இப்போ சமீபத்தில் கூட கோவை மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு கொண்டு வந்து எங்கள் நகர சார்பாக அத்தனை பேர்கிட்ட சைன் வாங்கி கொண்டு கொடுத்துட்டு வந்தோம்ங்க. அது வந்து ஏஐக்கும் தெரியும், அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாருக்கும் தெரியும். பார்த்தீங்கன்னா 4 அடி உயரத்துக்கு தண்ணி நிற்குதுன்னா எப்படி ஒரு அணை போடணும்? கரிகால் சோழன் கல்லணை கட்டினார் நம்ம வந்து படிச்சிருக்கோம், புஸ்தகம் படிச்சிருக்கோம். ஆனால் எங்கள் கவுன்சிலர் வந்து ஒரு பெரிய மண் அணையாக போட்டுட்டு இருக்காரு. அது எதுக்குன்னு கேட்டி,
அந்த கவுன்சிலர் எந்த கட்சியை சேர்ந்தது?
அது கட்சி ஆளுங்கட்சியை சார்ந்தவர். அண்ணன் நல்லா ஒர்க் பண்ண தான் செய்கிறாங்க. ஆனால் நிறைய மண்ணாக போட்டு போட்டு அவ்வளோ கல்லணைக்கு பதிலாக இவர் மண்ணெண்ணெய் போட்டு அந்த மண்ணெண்ணெய் என்ன ஆகும், அந்த நாடு ஒரு தண்ணி இருக்கிறதால என்ன ஆகும், கசி வரும் இல்லைங்களா? அந்த கசி ரோடு ஃபுல்லாக கழிவு தனியாக நின்றுட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, அது பக்கத்தே இருக்கக்கூடிய 10,000 பேர் ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை அங்கே ஒரு மார்க்கெட் சந்தை கூடும், ஒரு 10,000 பேர் கூடுவாங்க. அந்த காலி இடத்துக்குள்ளேயே அந்த தண்ணி பூந்து வந்துட்டு இருக்கு. அந்த இடத்துல அந்த கழிவு தண்ணி இருக்கிறத சுவாசிச்சுட்டு மக்கள் போயிட்டு இருக்காங்க. இப்போ எவ்வளவு பெரிய சரியா சீர்கேடுன்னு பாருங்க, சுகாதாரக்கேடு உருவாக்குது.
ஸோ இது தொடர்ந்து வந்து நீங்கள் கொடுத்த மனுக்களும் எதுவும் பரிசீலிக்கப்படவில்லை.
இதுவரைக்கும் பரிசீலிக்கப்படவில்லை.
அங்கே இருக்கிற கவுன்சிலர் என்ன சொல்கிறார் இதுக்கு சம்மந்தமாக கேட்டார்.
இதுவரைக்கும் பரிசீலனை. இதுக்கான நடவடிக்கை நாங்கள் 96 கோடியில சுத்திகரிப்பு நிலையம் போட்டிருக்கோம் சௌபாக்கிய நகர்ல அப்படி சொல்றாங்க. சௌபாக்கிய நகர் சுத்திகரிப்பு நிலையத்தை போடுங்க. இந்த இதுக்கு இப்ப இருக்க 12 வருஷமா இருக்கிறது, இதுக்கு என்ன தீர்வு? தேங்கி இருக்க குழம்பாய் தேங்கி இருக்கல வந்து என்ன ஆகுது, கொசு தொல்லையும் சிக்கன் குனியாவும் மற்ற பல சுகாதார சீர்கேடும் வந்துட்டு இருக்கு. அதை என்ன பண்றது?
இப்போ இந்த ஏர்போர்ட் வந்து இந்த எக்ஸ்பேன்ஷனுக்காக ஒரு சில இடம்ல எடுத்தாங்க. அந்த இடம் வந்து அதுக்குள்ளே வருதா?
ஆமா, அந்த பார்த்தீங்கன்னா இது வந்து டிடிபி சைட்டு, அரசால் நமக்கு எங்கள் நகருக்கு வழங்கப்பட்ட டிடிபி சைட்டுங்க.
ஒரு அரசு வந்து ஒரு திட்டம் அறிவிக்குதுன்னா அடுத்த ஒரு 100 வருஷத்துக்கு அந்த திட்டத்துக்குள்ள வேற எந்த திட்டமும் புகாதுங்கிறது தான் நம்ம மக்களோட நம்பிக்கை. அப்படி பார்த்தீங்கன்னா 2 ரோடு, செப்டி டேங்கு, அது பக்கத்தில் 1.25 ஏக்கரா அந்த 932 சைட்டுக்கான பார்க் அங்கே இருக்குது. அது பார்க்கு, செப்டி டேங்கு, ஒரு ரோடு, ஏர்போர்ட் எடுக்குது. இது எந்த விதத்தில் மக்களுக்கு செய்யக்கூடிய நியாயம் தெரியல. ஏன்னா நீங்கள் எடுக்கிறது கூட தப்பு இல்லை, அது இந்தியாவின் வளர்ச்சிக்கு அது மிகப்பெரிய உந்துதல், நல்ல விஷயம்தான். ஆனால் அங்கே நாங்கள் 932 குடும்பம் வீடு, கிட்டத்தட்ட இன்னைக்கு 5000 குடும்பங்கள், பக்கத்து நகரில் ஒரு 5000 குடும்பங்கள், கிட்டத்தட்ட 10,000 11,000 மக்கள் அங்கே இருக்காங்க. அவங்களுக்கு போக்குவரத்து, சாலை வசதி என்ன பண்ணுறது? ஸ்கூல் வேன் வரணும், அவசர தேவைக்கு ஆம்புலன்ஸ் வரணும், பள்ளி குழந்தைகளை ஏற்றிட்டு போகிற கவர்மெண்ட் பஸ் வரணும். அதுக்கு 60 ரோட்டில் தான் வரும், மற்ற 30 ரோட்டில் வர முடியாது. அப்போ அந்த ரோடு கட் ஆயிடுச்சுன்னா எங்கள் வாழ்வாதாரம் மொத்தமாகவே பாதிக்கும். பள்ளி குழந்தை எப்படி போகும், ஒரு வேன் எப்படி போகும்? அதனால இந்த ஏர்போர்ட் வந்து எடுக்கிறது பிரச்சனை இல்லைங்க. ஆனால் எங்கள் அது ஓரத்துலேயே ஒரு 60 அடி ரோடு எப்பவும் போல வர்ற மாதிரி ஃபார்ம் பண்ணி அதுக்கு ஒரு தக்க நடவடிக்கை எடுத்து கொடுத்துட்டாங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.